புதிய மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரபாண்டியன் பொறுப்பேற்பு. அனைத்து துறை அலுவலர்களும் புதியதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாவட்ட ஆட்சியருக்கு வாழ்த்து. திருவண்ணாமலை 29/1/2024. திருவண்ணாமலை மாவட்டத்தின் 23வது மாவட்ட ஆட்சியராக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பாஸ்கரபாண்டியன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து கூடுதல் ஆட்சியர் ரிஷப், மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரபாண்டியனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட புதிய மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரபாண்டியன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக பொறுப்பேற்க வருகை தந்த ஆட்சியருக்கு வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும், ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரம் உயர்வதற்கு தேவையான அனைத்தையும் செய்து தரப்படும் என்றும் தெரிவித்தார்.
அரசுடைய பல்வேறு நலத்திட்டங்களை கடைக்கோடி மனிதர்களுக்கும் சென்று சேர்ப்பதுதான் மாவட்ட ஆட்சியினுடைய முதல் நோக்கமாக இருக்கும். அந்த வகையில் கடைக்கோடி மனிதர்களுக்கு அரசுடைய நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அயராது பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் குழந்தைகள், பெண்கள், நலிவுற்ற மக்கள், பழங்குடியின மக்கள் ஆகியோர்களின் நலன்களை தொடர்ந்து அக்கறை செலுத்தப்படும். ஊரக பகுதியாக இப்பகுதியில் விவசாயிகளுடைய நலனை தொடர்ந்து பாதுகாப்பதில் மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்து சீரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அது மட்டுமின்றி கோயில் நகரமான இந்த மாவட்டத்தில் வருகின்ற பக்தர்களுக்கும் அது மட்டுமல்லாது.
One second sir. Sir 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 இங்கே சார்.
சரிண்ணா, சரிண்ணா, அவர் போயிட்டான்.
கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விட்டுருங்க. ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம் சார். சார்
பண்ணுவோம். குகன் எங்க பாரு குகா.
குகன் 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 இங்கே பாருங்க. தம்பி இங்கே பாருங்க. தம்பி இங்கே பாருங்க.